வந்த பொழுது முழுமையாக முடிவுகள் மாறி இருக்கிறதுக்கு முன்பு தமிழகத்தில் பல முறை பார்த்திருக்கோம். இந்த முறையும் அப்படித்தான் வந்திருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக நான் பார்க்கின்றேன். அது குறிப்பாக இடைத்தேர்தலை பொறுத்தவரை நிறைய அமைச்சர்கள் ஒரு ஒரு இடத்துல எடுத்து வேலை பார்க்குறாங்க, உள்ள இருக்கிறாங்க. அத்துமீறல்கள், முறைகேடுகள் எல்லாமே இடைத்தேர்தல் இப்போ சர்வசாதாரணமாக போயிட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷன்ல முதலே அப்பீல் அப்பீல் பண்ணணும். அது ஈரோடு போல போகாம இன்னும் கொஞ்சம் டைட்டாக அதை நடத்தணும் அப்படின்னு நடக்க நடத்தப்பட வேண்டும் என்று. ஆனால் பல சோதனைகள்லாம் தாண்டி தான் இந்த இடைத்தேர்தல் நடந்திருக்கிறது. அதனால் முழுமையாக முடிவுகள் வந்த பிறகு உங்கள்கிட்ட பேசுறோங்கன்னா, ஆனால் இடைத்தேர்தலுடைய முடிவு தான் தமிழக மக்களுடைய மனநிலைமை என்று நினைத்தால் அது தவறு. ஏன்னா இதற்கு முன்பும் அப்படி இருந்ததில்லை, இப்பொழுதும் அப்படி இருக்க போவது கிடையாது. இருந்தும் மக்களுடைய முடிவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் என்னதான் நாம் விதண்டாவாதம் பேசுறோம், என்னதான் மாற்று கருத்துக்கள் வைத்தாலும் கூட ஒரு தேர்தல் ஒரு தேர்தல் தான். மக்களுடைய வாக்கு என்பது வாக்கு தான். அது வந்து அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் முதல் முறையாக கூட்டணி கட்சிகள் கீழே எல்லாருமே இணைந்து கடுமையாக களப்பணி ஆட்டியிருக்கின்றார்கள். அதனால் இன்னும் தேர்வு முடிவுகள் முழுமையாக வரவில்லை என்றாலும் கூட வாக்களித்த மக்களுக்கு நாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். ஏன்னா அரசனுடைய அதிகார பலம், பணபலம், படைபலத்தெல்லாம் தாண்டி இத்தனை மக்கள் களத்திலிருந்து வாக்களித்திருக்கின்றார்கள். அதுவும் ஒரு சாதனை தான். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலம் மாறும். தமிழகத்தில் இதற்கு முன்பும் இடைத்தேர்தலுக்கு பிறகு பொது தேர்தல் நடந்த பொழுது மாறி இருக்கிறது, இப்பொழுதும் அது மாறும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டம் சொல்லி அமைச்சர்கள் சொல்றாங்க, திமுக அமைச்சர்.
ஆனா இதற்கு முன்பு இடைத்தேர்தலை நீங்க முன்னோட்டமா எடுத்தீங்கன்னா பொது தேர்தலில் எப்பொழுதுமே அந்த ஆட்சி தன்னுடைய பலத்தை இழந்திருக்கிறது, ஆட்சி இழந்திருக்குது. ஒருவேளை அமைச்சர்கள் வந்து இந்த இடைத்தேர்தல் ஒரு முன்னோட்டமா எடுத்துட்டாங்கன்னா இதற்கு முன்பு தமிழகத்தில் எப்படி நடந்ததோ அதே போல இந்த ஆட்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தன்னுடைய பலத்தை இழக்கும். ஒருவேளை அவங்க அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா. சோ இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஒரு குறியீடு இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஒருவேளை அமைச்சர்கள் வந்து அது குறியீடுன்னு சொன்னாங்கன்னா இதற்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலை எடுத்துக்குவோம். அப்புறம் அதே அமைச்சர்கள் அதையும் பார்க்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த பொழுது எத்தனை இடைத்தேர்தல் ஜெயிச்சாங்க, பொது தேர்தல் என்னாச்சு, அதற்கு முன்பு தமிழகத்தில் வேறு வேறு கட்சிகள் இருக்கும் பொழுது இடைத்தேர்தலுடைய ரிசல்ட் என்ன, கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறாங்க. அதனால் இது முன்னோட்டமாக தமிழர்களுடைய அமை அமைச்சர்கள் யாராச்சும் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட் வேற மாதிரி வரும் அப்படிங்கிறதையும் அவங்க ஒத்துக்கிறாங்களா? india முழுவதும் இதான் ஜென்ரலா நடக்குது. ஆளுங்கட்சியை சார்ந்து மக்கள் போறாங்க, பல விதத்துல யோசிக்கிறாங்க. ரெண்டு ஆண்டு தான் புதுசாக ஒரு எம்எல்ஏ மாத்தணுமா, ஆளுங்கட்சி எதிர்த்து இன்னொரு எம்எல்ஏ கொண்டு வரணுமா, நேரமும் காலமும் குறைவா இருக்கு. அதனால மக்களுக்கு ஒரு ஒரு மனநிலைமை இருந்தும் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு தேர்தலினுடைய முடிவுகளை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இதுதான் தமிழகத்தினுடைய மக்களுடைய எண்ணம், அதனுடைய பிரதிபலிப்பு தான் விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தலுடைய முடிவு அப்படிங்கிறதுல இருந்து நான் மாறுபடுறேங்க.
சார், தேசிய அளவுல பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல பதினோரு சட்டமன்ற தொகுதிகள்ல india கூட்டணி முன்னிலை வகித்து வருது. இதுக்கு உங்களுடைய
மேடம், ஜென்ரலாவே வேற வேற காரணத்திற்காக நிறைய இடத்துல வந்து india கூட்டணியுடைய வேட்பாளர்கள் கட்சி மாறி இடத்துல நடந்திருக்கு.
நேற்று பார்த்தீங்கன்னா அதே போல மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட பதினோரு இடம் நடந்துச்சு, ஒன்பது இடம் ரிசல்ட் வந்துச்சு எம்எல்சி எலெக்ஷன். அதில் ஒன்பதுலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய என்டிஏ தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் எல்லா இடத்திலும் எல்லா விதமான தீர்ப்புகளையும் நம்ம பார்க்கிறோம். இடைத்தேர்தலை பொறுத்தவரை தனித்தனியான சீட்டு, ரொம்ப பயங்கரமான லோக்கல் ஃபேக்டர்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம். இந்த ஆண்டு ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மூன்று மாநில தேர்தல் இந்த ஆண்டு நடக்க இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அந்த மூன்று மாநில தேர்தலுமே நீங்க பார்ப்பீங்க. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், இரண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், இரண்டிலும் ஆட்சியை தக்க வைப்போம். ஜார்க்கண்ட் வந்து நம்ம எதிர்க்கட்சி நண்பர்கள் இருக்கின்றார்கள், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருக்கிறாங்க, அங்கேயும் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வரும். அதனால் இடைத்தேர்தலை நாம் எப்பொழுதுமே சொல்வது போல ஒரு குரூப்பா நாம போறோம். ஒரு லோக்சபாக்கு முன்னாடி அசம்பிளி நடக்குதுன்னா அது எப்பவுமே ஒரு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு தனித்தனியாக நடக்கக்கூடிய சீட்டு நிறைய லோக்கல் ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதனால் அதை வந்து நம்ம வந்து ஒரு காமன் நெரட்டிவா நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பது எங்களுடைய கருத்து.